என் தங்கப்பிள்ளையே, வெள்ளிக்கிழமை இரவில் உன்னிடத்தில் இந்த செய்தியை சொல்லிவிட நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நாளை நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவரை ஒரு முறை நீ அழைத்து பார், உனக்கான உதவி தானாக வந்து சேரும். யாரையாக இருக்கும், எதை பற்றி அம்மா சொல்கிறாள்? நாளை சனிக்கிழமை, எந்த நல்ல நாட்களும் இல்லை, எந்த திதியோ நட்சத்திரமோ தெய்வங்களுக்கு உகந்ததாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது யாரின் பெயரைச் சொல்லி நாம் அழைக்க வேண்டும், நமக்கான உதவி கிடைக்கப் போகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த நேரத்தில்தான் உன் தாயானவள் உனக்கான வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயமாக உனக்கு நான் என்னவென்று சொல்ல நினைக்கிறேன். உனக்கான நேரம் இந்த தாயின் அன்போடும் அருளோடும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் நேரம். உன் வெற்றி என்பது என்னுடைய அன்பாலும் அருளாலும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் எதையுமே நாம் தவிர்த்து விட முடியாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வெற்றியை நீ விட்டுவிட முடியாது. நமக்காக கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை எல்லாம் சமாளித்து இந்த வாழ்க்கையை எல்லாம் நாம் என்னவென்று யோசித்து மனம் புரிதலோடு இருக்கும் இந்த நேரம் உன்னோடு நான் இருப்பதையும் நீ புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் வருவதையும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எதற்காகவும் என் பிள்ளை பதறிக்கொண்டு நிற்காதே. எதற்காகவும் என் பிள்ளை கலங்கிக் கொண்டு நிற்காதே. அம்மா தினம் தினம் உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? உன்னோடு நான் பேச நினைப்பதற்கு முக்கிய காரணமே என் பிள்ளை நான் சொல்கின்ற அந்த நொடி மட்டும்தான். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு சரி, நான் இதுபோன்று செய்யக்கூடாது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் மறுபடியும் நீ அதே சோகத்திலும் துக்கத்திலும் தான் விழுந்து விடுகின்றாய். அதே கஷ்டத்தை தான் என் பிள்ளை நீ தூக்கி சுமக்கின்றாய். இது போல ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இது போன்ற ஒரு விஷயம் என் பிள்ளையின் மனதை அதிகமாக காயப்படுத்தக்கூடாது என்பதனை எல்லாம் உனக்கு உணர்த்திவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன்னை தொடரும் பட்சத்தில் இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை உணர்த்துபவள் என்பதனை நீ அறிந்து வைத்திருக்கிறாய் என்றால் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இந்த நேரம் நன்மைகளை எல்லாம் நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக உன் மீது அக்கறை கொண்டவள் நான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உனக்காக உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
சரியில்லை என்று ஒரு விஷயத்தை நாம் நினைத்து விட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் நாம் யோசிக்க யோசிக்க மனம் கலங்க கலங்க அந்த விஷயத்தில் நமக்கு மேலும் மேலும் குழப்பங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். அதனால் கொஞ்சம் ஆற போட்டு அதன் பிறகு அந்த விஷயத்தை நீ என்னவென்று செய்யத் தொடங்க வேண்டும். நொடிப்பொழுதில் எல்லாவற்றையும் மாற்றிவிடக்கூடிய ஒரு விஷயமாக உன் வாழ்க்கை இருக்கும் என்றால் நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு சரியாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரிப்பட்டு வரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நாம் என்ன நடந்தது என்று எண்ணிக்கொண்டும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. ஏது நடந்தாலும் இதை எல்லாவற்றையும் தவிர்த்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் சில விஷயங்கள் நம்மை அதிகமாக துன்பப்படுத்தும் பொழுதெல்லாம் நாம் அதையெல்லாம் கடந்து எப்பொழுதும் எதையாவது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை நமக்கு பல மாற்றங்களை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை நீ விரும்பியது போல உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நாம் யோசிக்கும் சில விஷயங்கள் நமக்கு துன்பத்தை கொடுத்து விடுகின்ற பொழுது இதுவெல்லாம் நடக்குமா என்று நாம் கலங்கிய பொழுது இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தி கொடுக்க முன் வந்ததை நீ மறந்து விட்டாயா? அம்மா எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நினைத்ததை நீ மறந்து விட்டாயா? ஒருவரின் பெயரைச் சொல்லி அழைத்து பார், உனக்கு உதவி கிடைக்கும் என்று நான் அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டுகிறேன். அப்படியானால் இந்த உதவியை நீ தவிர்க்க கூடாதல்லவா? இந்த உதவியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? இவரின் பெயரைச் சொன்னாலே ஒரு வெற்றி ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவர் எப்படிப்பட்ட சக்தி படைத்தவர் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நெருக்கமான ஒரு உறவு, ஒரு குடும்பத்தின் தலைவர், இவரை நிச்சயமாக நீ அறிந்து வைத்திருந்தாயானால் இவரின் பெயரைச் சொல்லி நீ தாராளமாக அழைக்கலாம். பெரியவர் அல்லவா, பெயரை சொல்ல முடியுமா என்று நீ நினைக்கலாம். ஆனால் இவரின் பெயரைச் சொல்லி நீ அழைத்தாலும் அவர் மகிழ்ச்சிதான் படுவார். பெரியவர்கள் பொதுவாகவே தன்னுடைய பிள்ளைகளும் சிறு குழந்தைகளும் அவர்களின் பெயரைச் சொல்லி அழைத்தால் சந்தோஷப்படுவார்கள். இதை நீ பார்த்திருக்கிறாய் அல்லவா? அதுபோலத்தான் இவரும். நீ அவரின் பெயரைச் சொல்லி அழைத்தால் அதற்காக முழுக்க முழுக்க சந்தோஷப்படுவாரே தவிர ஒரு பொழுதும் இதை நினைத்து அவர் வேதனைப்பட மாட்டார்.
உன்னிடத்தில் எல்லா விஷயங்களையும் சரியாகச் சொல்லும் பொருட்டு, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தும் பொருட்டு, உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொன்றிலும் உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த வாழ்க்கை இனி இவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்பியதையும் ஆசைப்படுவதையும் சட்டென்று உனக்கு உணர்த்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களையும் நீ உணரும்போது உனக்கு வெற்றி என்பது சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரத்தை என் பிள்ளையினால் நிச்சயமாக கணித்துவிட முடியும். இந்த நேரத்தை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிய வைத்துவிட முடியும். நீ நினைத்தால் எதுவுமே இங்கு உனக்கு சாதகமாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் இங்கு எதுவுமே உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீயாக நின்று ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு வாழத் தொடங்க வேண்டும். நீயாக நின்று இந்த வாழ்க்கையின் வெற்றியை நம்பிக்கையோடு பெற்றிட முடிவு செய்ய வேண்டும். அது போதும். இனி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். இந்த தருணம் உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையை நீ உனக்காக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லை என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை ஒதுக்கியவர்களை எல்லாம் நினைத்து பதறாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, ஒவ்வொன்றுமே உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் மிகப்பெரிய ஆயுதமாக உன்னுடைய மனது உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை மறக்காதே. நீ நினைத்தால் எல்லாமும் இங்கு சரியாகும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் இங்கு அத்தனை விஷயங்களிலும் உன்னால் அத்தனை மாற்றங்களையும் அடைய முடியும் என்பதனை நம்பு. உனக்கு நம்பிக்கை கொடுக்க யாரும் இல்லை என்பதுதானே இன்றிருக்கின்ற பிரச்சனை. உனக்கு நம்பிக்கையை முழுமையாக கொடுக்க நான் இருக்கும் பொழுது நீ இதையெல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் வருந்த வேண்டாம். உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு மீட்டெடுக்க தயாராக வருவேன். எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுத்து உதவிட நான் முன்வந்து நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
சரியென்றும் தவறென்றும் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் உன்னிப்பாக கவனித்தோமானால் எல்லாவற்றிலும் நாம் சந்தோஷமாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்கு என்னவென்று தெரிந்துவிடும். உனக்காக உதவிகளை செய்யக்கூடிய பல தருணங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. நீ செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்க தயாராக இருக்கிறது. நீ சில நாட்களுக்கு முன்பு கொண்டிருந்த மனநிலையை எல்லாம் மாற்றி இப்பொழுது உனக்குள் நல்ல மனநிலை உருவாகி இருக்கின்றது. நீ செய்ய நினைப்பதையெல்லாம் சரியாகவே செய்ய தொடங்கி இருக்கின்றாய் என்பது உண்மையல்லவா? எதற்கும் கலங்கி வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்காமல் நமக்காக வாழ்க்கை வாழத் தொடங்கி இருக்கிறது. இந்த இடத்தில் உனக்கு நான் கை கொடுக்கவில்லை என்றால் வேறு யார் கை கொடுக்கப் போகிறார்கள்? இந்த இடத்தில் என் பிள்ளைக்கு ஒரு உத்திரவாதத்தினை நான் தந்துவிடவில்லை என்றால் வேறு யார் என் பிள்ளைக்கான உத்திரவாதத்தினை கொடுக்கப் போகிறார்கள்? இதையெல்லாம் உணர்ந்துதான் நாம் வாழப்போகிறோம். இதையெல்லாம் தெரிந்துதான் நாம் வாழ்ந்து காட்டப் போகிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்கிக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டும் நிற்காதே. உன்னை சுற்றிலும் நான் இருப்பது உனக்கு புரியட்டும். உன்னோடு இந்த தாயின் அன்பு உன்னை தொடர்வதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ தெளிவுபடுத்தி கொண்டிருக்கட்டும். அத்தனைக்குமான விஷயங்கள் உன்னை தேடி தேடி வரும். அத்தனைக்குமான மாற்றங்கள் உன்னை நம்பிக்கையோடு நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பதம் பார்த்ததல்லவா? தேவையில்லாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மேலும் காயப்படுத்தியதல்லவா? இனி எதற்கும் என் பிள்ளை நீ துணிந்து புரிந்து நடந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் உனக்கு மாற்றங்கள் வருவதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அத்தனைக்கும் உன் வெற்றி நிச்சயமாக உனக்கு தேடி வந்து கிடைக்கப் பெறுவாய். எல்லா நேரமும் நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னிடம் சொல்வது போல தெய்வங்களுக்கு உகந்த திதி நட்சத்திரங்கள் வரும் பொழுது அந்த நாளில் அவர்களை நினைத்து அவர்களிடத்தில் நாம் ஒரு வேண்டுதலை வைத்தோமானால் அது நிச்சயமாக நமக்கு நடக்கும் என்று. ஆனால் அதே நேரம் என்ன திதி இருந்தாலும் என்ன நட்சத்திரம் இருந்தாலும் சரி, எந்த நாளிலும் நீ அழைக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அத்தனை பேருக்கும் தந்தையானவர் அந்த சிவன் அல்லவா?
ஓம் சிவாய நமக என்றும் ஓம் நமச்சிவாய என்றும் நீ அவரை அழைத்தால் போதும். என் பிள்ளையே, சிவபெருமானினுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்று எப்பொழுதும் நம்பிக்கையோடு அவரை தேடி வருகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நடக்கிறது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நொடியிலிருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதன் மீது உன் நம்பிக்கையை நீ முழுமையாக கொடு. இந்த தெய்வம் உடன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் தேவையில்லை. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் பதற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏகப்பட்ட துன்பங்களும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். முழுமையாக எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முழு மனதோடு நாம் ஒவ்வொன்றிலும் நம்முடைய கவனத்தை கொண்டு சிவனை நம்பி நீ எதையும் செய்ய வேண்டும். சிவபெருமானினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் என்று நான் ஏன் இவ்வளவு ஆணித்தரமாகச் சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, நாளைய விடியும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. அது இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்தது. அதற்கான தீர்வை உனக்கு கொடுப்பதாக சிவபெருமான் முடிவெடுத்து வந்திருக்கிறார். அவரை சரியான நேரத்தில் நீ பிடித்து விட்டால் போதும். உன்னுடைய ஒவ்வொரு விருப்பங்களும் வேண்டுதல்களும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சிவனால் படைக்கப்பட்டவள் இந்த வராகி. சிவபெருமானினுடைய நெற்றிக் கண்ணையும் மூன்றாம் பிறையையும் கொண்டவள் இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது அவரின் வருகையை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்குமா? அவர் எங்கு செல்கிறார், எப்படி வருகிறார் என்பதை பற்றியெல்லாம் நான் தெரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா? வராகி சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கவனித்து நான் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து மன மகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்திட தயாராக இருந்துவிட வேண்டும். மனதில் எப்பொழுதும் உறுதி இருக்க வேண்டும். நம் தெய்வத்தின் மீது கொண்ட நம்முடைய அன்பு எந்த இடத்திலும் தோற்றுப்போகாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து எப்பொழுதும் நீ பதற வேண்டாம். இந்த தெய்வம் உடனிருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவான மனநிலையோடு யோசித்து உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சட்டென்று உனக்கான மனநிலையோடு தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். யாரும் இங்கு இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானவர்கள் கிடையாது. யாரும் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று உடன் வரப்போவதும் கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ நீதான் அனுபவிக்கப் போகின்றாய். தெய்வமன்றி எந்த நிலையும் உனக்கு உறுதியான நிலை இல்லை என்பதனை புரிந்து கொண்டு எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் காயத்தையும் தாங்க முடியாத நிலை வரும் பொழுதிலும் கூட உன் தெய்வத்தின் நாமத்தை சொல்லி அவர்களை தேடிச் செல். உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டு என் பிள்ளை நீ எதையும் இந்த மனிதர்களிடத்தில் கேட்காமல் தெய்வத்திடம் முறையிட்டு நின்று பார். உன்னுடைய ஆசைகளும் விருப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். உன் வெற்றியை அந்த இடத்தில் அது உறுதி செய்து உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனையும் மறக்காதே. என் பிள்ளை, சில சமயங்களில் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் நமக்கு சரியில்லையோ என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும் பொழுது அதனை சரிபடுத்தி கொடுக்கும் இந்த தெய்வம் சொல்வது எல்லாமும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய நன்மைக்காகவே நான் எந்த ஒரு விஷயத்தையும் உன் கண் முன்னால் நிறுத்துகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ சந்தோஷமாக இருந்தால் அதை கண்டு உன் தாயானவள் நானும் மகிழ்ச்சி அடைவேன். நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறது. எதிர்பாராத பல துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென பல வேதனைகளையும் சோதனைகளையும் தந்திருக்கிறது. ஆனால் அதே நேரம் எதிர்பாராத பல நேரங்கள் உனக்கு மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே துன்பத்தில் இருப்பது போலவே உனக்கு எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் நமக்கு கஷ்டம்தான் என்பது போன்ற எண்ணங்கள் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எல்லாமும் எல்லோருக்கும் நடப்பதுதான். நாமும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு இதையெல்லாம் எதிர்கொள்ள தெய்வம் துணை இருக்கிறது. மற்றவர்களுக்கெல்லாம் யார் துணை இருக்கிறார்கள் என்று நினைத்துவிட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. மற்றவர்களின் நிலையோடு ஒப்பிட்டு பார்த்தோமானால் உன்னுடைய நிலை ஒன்றும் அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கின்ற நிலை அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கைகொடுத்து தூக்கிவிடவும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்கவும் நான் எப்பொழுதும் தயாராக இருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கான இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எதையுமே என் பிள்ளை நீ தெளிவான சிந்தனையில் எதிர்கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கும் இந்த வாழ்க்கை ஆச்சரியத்தை கொடுக்கும் அல்லவா? உனக்கும் இந்த வாழ்க்கை வெற்றியின் நிலையை என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா? கலங்காதிரு, நான் இருக்கும் வரை நீ எதற்கும் தயங்காதிரு. தெய்வம் ஒன்று உன்னை சுற்றி வந்து உனக்கான விஷயத்தை உணர்த்தும் போது இவை எல்லாவற்றிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்டும் நேரம் இது. எல்லாமுமே உனக்கான ஆச்சரியத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். அம்மா உனக்கான வெற்றியை கொடுக்கவும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கவும் உன்னை நல்வழிப்படுத்தவும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும் இந்த நேரம் எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாமல் மனநிறைவோடு இருந்து விட்டால் அது போதும். அந்த சந்தோஷம் ஒன்று போதும். நானும் நான் செய்ய வந்த காரியத்தை நல்லபடியாக முடித்துவிட்ட மகிழ்ச்சியில் இருப்பேன் அல்லவா? எதையுமே என் பிள்ளை நீ தெளிவோடுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காமல் இருந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து என் குழந்தைக்கு நான் இருக்கும் பொழுது இனி எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வர ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.